ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, ஒன்று தங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப குடிக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டிருக்காங்க. மாமி ஃபுல்லாக நானே கண்ணெதிர்க்க என்னோட கலீக்ஸில் நிறையா பேரோட ஹஸ்பண்டை பார்த்துருக்கேன். பையன் ரொம்ப குடிக்கிறான் மாமி, கெட்டு போயிட்டான், ஃப்ரெண்டோட சகவாசம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவளோட பொருட்கள், அவள் சம்பளம் அத்தனையும் இழந்து நொந்து போய் அவள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கா. இதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரெமெடி இருக்குது. இதை நீங்கள் பண்ணி பாருங்கோ. நிறைய இதுக்கு தீர்வுக்கு இருந்திருக்கு. 2-3 பேர்கிட்ட நான் சொல்லி அவளுக்கெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது. அதனால சொல்கிறேன். ஏன்னா இதனால கொஞ்சம் நஞ்ச பேர் இந்த குடியினால கஷ்டப்படலப்பா. குடியை வந்துட்டு நிறுத்துகிற அரசாங்கம் நிறுத்தவும் மாட்டேங்கிறது அது வேற விஷயம். பட் இது வந்துட்டு நிறைய குடும்பங்கள் அநியாயத்துக்கு சாகிறது, கொஞ்சம் நஞ்சமாக கஷ்டப்படல குடியினால. அதனால இந்த ரெண்டே ரெண்டு பொருள், துளசி, அது ஆற்றுல இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா துளசி செடி எல்லா இடத்துலையும் இருக்கும் அக்கம் பக்கத்தில். அதுலேருந்து ஒரு இத்தனை ஒரு 7 8 7 இலையை பறிச்சுக்கோங்க. 7 இல்லாட்டி 9 அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இல்லை 11 இலை, 7 இலை, இல்லை 11 இலை, இல்லை 9 இலை, அந்த மாதிரி ஒத்தப்படையில் 5 வேண்டாம், 7 9 11 அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இலையை நல்லா பறித்து அதை நல்லா அலம்பிட்டு அந்த துளசியை பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, சிவன் கோவிலோ இல்லை விநாயகர் கோவில் இல்லை முருகன் கோவில் இல்லை அம்மன் கோவில், எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவிலில் போய் அந்த துளசியை வச்சுட்டு அப்புறம் படிகாரம் மேபி எல்லா இடத்துலையும் அது இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி அதை வந்து இருக்கிறத எடுக்காதீங்க ஃப்ரெஷ்ஷாக. என்ன 50 ரூபா 60 ரூபா கூட இருக்காது. ஒரு படிகாரத்தை வாங்கிக்கோங்க. அதை லைட்டாக தூள் பண்ணி அதில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் கூட வேண்டாம், சின்ன 2-3 கல் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் எடுத்து இந்த சாமிகிட்ட வச்ச துளசி, இந்த படிகார தூள், அதை ரெண்டத்தையும் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் நல்லா இல்லை வெள்ளை துணியாக இருந்தால் அதில் மஞ்சளை தடவிக்கோங்க. சாமியை வேண்டிட்டு கொஞ்ச நாளி நம்ம மாட்டில் விளக்கேற்றிட்டு அங்கே வச்சு ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டுங்க. அது தெரியாது, ரொம்ப இவ்வளோண்டு தான் இருக்கும், பெருசாக இருக்காது. அதை சாமிகிட்ட வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா அதை அந்த யார் தூங்குறா யார் குடிக்கிறாளோ அவளுடைய தலகாணியில் உள்ளே போட்டுருங்கோ. தலகாணி பில்லோ கவர், தலகாணி கவர் இருக்கும் பார்த்தா, அந்த கவரை தூக்கிட்டு அது உள்ளே போட்டுருங்க. பட் அவளுக்கு தெரியவே வேண்டாம். அதை போட்டுட்டேன்னா 7 நாள் இல்லை 9 நாள் கணக்கு. அதுக்கப்புறமா திருப்பி துளசியை நம்ம மாற்றணும். அந்த இதையும் படிகாரத்தையும் தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக திரும்பி படிகாரம் துளசி எடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்படி பண்ணி பாருங்கோ. கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் அவளுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய ஆரம்பிக்கும். இதை வந்துட்டு ஒரு சில பேர் மெடிசன்லாம் எடுக்கிறா, அதை பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன். பட் இது வந்துட்டு நல்ல ஒரு ரெமெடி. இதை நீங்கள் பண்ணி பாருங்கோ, தெய்வ அனுகிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும். அவளுக்குள்ள ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்களுக்கு ஒரு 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 வாரம்னா ஒரு மாதம் ஒரு இப்படி வச்சு நீங்கள் பாருங்களேன், 48 நாள் அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாற்றி நீங்கள் பாருங்கோ.
கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் அவளை அறியாதைக்கு வரும். அந்த ஒரு ஃபீல், அதை நம்ம எனக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற, குடிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஃபீல் அவளுக்கே வரும். அந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறது நான் நம்பரே கொடுத்துருக்கேன். எனக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்க, மாறி இருக்கா இல்லை இல்லை மாமி எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னா வேறு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இது வந்துட்டு உண்மையான, அதாவது ரொம்ப செலவும் கிடையாது, தெய்வத்துடைய மனசார நம்ம பண்ணுறது. இதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பாருங்க, பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. நன்னா இருங்கோ எல்லாரும்.